முதல்ல வலிமையான கூட்டணியை அமைங்க, அந்த கூட்டணி ஆட்சிக்கு வருதான்னு பாருங்க.
யாரிங்க அப்படி திமுக மேல விமர்சனங்கள் வைக்கிறீங்க? திமுக நல்லதே செய்யலையா?
இப்போ நீங்கள் எப்பொழுதும் கேள்வி கேட்க வருபவர்கள் இன்னென்ன கேள்விகளை கேட்டு ஒருத்தனை எரிச்சல் படுத்தணும்னு மூட்டை கட்டிக்கின்னு முடிவோடு தான் வருவீங்க. ஏதோ ஒரு முறை சொன்னால் சொன்னதிலேயே நிற்பவர் தான் ராமதாஸ் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா? அவர் எத்தனையோ சொல்லியிருக்கார், சொன்னதற்கு மாறாக எத்தனையோ முறை நடந்திருக்கிறார். அது சீமானை பற்றியெல்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு நமக்கு அவ்வளோ தூரம் போதாது. ஏன்னா அவர் ஆடு மாடுகளோடு பேசக்கூடிய அளவுக்கு அவர் எதை எதையோ சொல்கிறாரு. திமுகவால் சில நல்லது நடக்கவே இல்லையா நீங்கள் கேட்குற மாதிரி பாஜகவால் சில நல்லதே நடக்கலையா? உள்ளுக்குள்ள ரொம்ப போகாது. இவ்வளோ நேரம் பாருங்க, உணர்ச்சி வசப்படாமல் உங்களாண்ட ரொம்ப மென்மையாக இந்த நேர்காணல் வந்தேன். இந்த திமுகவினுடைய
வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். காமராஜர் மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் தமிழருவி மணியன் ஐயா அவர்களை சந்திச்சா இன்னைக்கு பல்வேறு கேள்விகளை முன்வைக்க போறோம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் புண்ணியமூர்த்தி, நலமா இருக்கேன்.
திமுக வீழ்த்தணும்னா வலுவான கூட்டணி வேணும்னு சொல்றீங்க. ஆனா இப்ப அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள வந்து இப்ப கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஒரு வாதத்தை வந்து பாஜக முன்வைக்குது. அதை வந்து அதிமுக வெளிப்படையா ஏற்றுக்கவும் இல்லை, அதுக்கு மறுப்பு தெரிவிக்கவும் இல்லை. இது வந்து ஒரு டிஸ்கஷனா போகுது. அந்த கூட்டணியை வந்து வலுவிழக்க செய்யறதுக்கான வாதங்களை திமுக தரப்புல இருந்து சொல்றாங்க. இப்போ நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
என்னை பொறுத்தவரையிலும் இப்பொழுது இந்த கூட்டணி ஆட்சி என்று சொல்லுவதை விட்டுவிட வேண்டும். நான் என்ன சொல்றேன், நீங்க கூட்டணி அமைங்க, முதல்ல வலிமையான கூட்டணியை அமைங்க. அந்த கூட்டணி ஆட்சிக்கு வருதான்னு பாருங்க.
அதுக்கு பிறகு பாத்தீங்களா?
ஆட்சிக்கு வந்த 118 என்கிற அந்த மேஜிக் நம்பர் இருக்கு, அந்த 118க்கு மேல அதிமுகவே பெற்று விட்டதுன்னு வச்சுங்க, அது தனியாக ஆட்சியை நடத்திட்டு போக போகுது. அதால் பெற முடியலன்னு வச்சுங்க, அதுக்கு வேற விதியே கிடையாது. கூட்டணியை வைத்து கூட்டணி ஆட்சி தான் அமைத்து தீரணும்.
இல்ல, அதுக்கு ஏற்றபடி தொகுதி பங்கீடு ஆரம்பத்திலே பண்ணிடுவாங்கல்ல.
அது தொகுதி பங்கீடுல அதில் அதிமுக தெளிவாக இருக்கும். நீங்கள் அது எப்படி நீங்கள், அதாவது என்னுடைய பார்வையில் 150 இடங்களுக்கு குறைவில்லாமல் தான் எடப்பாடி தன்னை நிலைநிறுத்தி கொள்வார்னு நான் நம்புகிறேன்.
அதுல விட்டு கொடுக்க மாட்டாங்கன்றீங்க
அதிமுக 150 இடங்களில் நின்னாதான் மீதி 84 தொகுதிகளை அவர்கள் மற்றவர்கள் எல்லாருக்குமே கொடுத்தால் அவர்கள் நிலைப்பாட்டில் இருக்கலாம். அப்போ தான் 150 நின்று 118 120 வருவது என்பதே ரொம்ப ரிஸ்கான விஷயம்தான். அது கம்பி மேலே நடக்கிற மாதிரி தான். இருந்தாலும் ஒரு 150 வரையிலாவது இவர்கள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி ஏன்னா மக்கள் வாக்களிக்கிற பொழுதே இது கூட்டணி ஆட்சி வேணுமா இல்லை தனி ஆட்சி வேணுமா என்பதை அவன் தான் முடிவு பண்ணுறான், அவன் தான் வாக்களிக்கிறான். நீங்கள் 150 இடங்களில் நிற்கிறீங்கன்ற பொழுதே ஓ அதிமுக தனியாக ஆட்சி அமைப்பதற்கே வாய்ப்பு இருக்குது என்று வரும்.
அப்படின்னு சொல்றேன்.
நீங்கள் இதே இல்லாமல் எல்லாருக்கும் பங்கு போட்டு கொடுத்துட்டு அதிமுக வந்து 100 சீட்டு 110 நின்னா தொடக்கத்திலேயே கூட்டணி முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
அது வந்து உண்மையாகவே இந்த மேலே Amit shah விலிருந்து கீழே இருக்கிறவர் வரலும் இவர்கள் இந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், மாற்று ஆட்சியை கொண்டு வரணும் என்பதை மனதளவில் நம்பினா அவங்க செய்ய வேண்டிய முதல் விஷயம் இந்த கூட்டணி ஆட்சி என்கிற வார்த்தையை முதல்ல நிறுத்திடணும்.
இப்போதைக்கு அதை பத்தி பேசக்கூடாதுன்றீங்க
நான் சொல்வது, நீ முதல்ல ஆட்சிக்கு வர வழி இருக்கா பாரியா? முதல்ல திருமணம் நடக்கட்டும். திருமணம் நடந்த பிறகுதானே குழந்தை பிறக்குமா? குழந்தை பிறந்த பிறகு அதுக்கு என்ன பேர் வைக்கலாம்? அது அடுத்தடுத்த கட்டம் தானே.
அப்படிங்கிறத பின்னாடி பாருங்க.
உங்களுக்கு என்ன அவ்வளவு அவசரம்?
இது ஒரு வீக் பாயிண்டா பாக்குறீங்களா? BJP சொல்ற இதை வந்து ஒரு வீக் பாயிண்ட்
நிச்சயமாக வீக் பாயிண்ட் தான். தொடக்கத்திலேயே நீங்கள் வந்து கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி என்று சொல்வது என்பது அப்படி அது சொல்வது என்பது உங்களுக்கு
சொல்வதற்கான தேவை என்ன வந்திருக்கு? அவங்க இங்க பலமா இருக்காங்க, அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள அதிமுக இருக்குன்னு சொல்றதுக்காக அதை சொல்றாங்களா?
அதிமுகவை அவர்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியாது. என்னை பொறுத்தவரையில் நான் தெளிவாக சொல்கிறேன். அதாவது அது MGR தொடங்கின கட்சி, பிறகு Jayalalithaa வால் அது பிரம்மாண்டமாக வளர்த்தெடுக்கப்பட்ட கட்சி. எடப்பாடியால் வளர்ந்ததுன்னு இல்லைனாலும் MGR Jayalalithaa ரெண்டு பேரும் பிரம்மாண்டமாக வளர்த்துட்டாங்க. அதுக்கு கோடிக்கணக்கான வாக்காளர்கள் இருக்கான். என்னைக்கே வந்து எந்த கிராமத்துக்கு போனாலும் ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு ரெட்டை இலை தான் தெரியும். நீங்கள் அவன் ஓட்டு போட உள்ளே போகும்போதே ரெட்டை இலையை நினச்சிக்கின்னு தான் போவான்.
சின்னம் தான் முக்கியம்,
அதனால் அந்த கட்சியை வந்து அவ்வளவு சாதாரணமாக சுவாகா பண்ணிடுறேன், கபலீகரம் பண்ணிடுறேன்னு யார் நினச்சாலும் அது சரியில்லை. ஆனால் இந்த திமுகவும் திமுகவில் கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறவர்களை இதை வேண்டுமென்றே சொல்வார்கள். BJP வந்து அதை விழுங்கிடும், அதிமுகவை விழுங்கிடும், அப்படியெல்லாம் மட்டும் இதுவரையில் எந்தெந்த கட்சி இப்போ திமுக கூட்டணியில் திமுகவை மற்ற கட்சிகள்லாம் விழுங்கிடுச்சா? இல்லை அதிமுக ஏற்கனவே வைத்த கூட்டணிகள் அதிமுகவை மற்றதெல்லாம் விழுங்கிடுச்சா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அதற்கு வாய்ப்பு இல்லைன்றீங்க.
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. எடப்பாடியினுடைய தலைமையில் அதிமுக என்பது ஒரு அணியாக அது ஒழுங்குபட்டு விட்டது.
வலுவான கூட்டணி பத்தி பேசும்போது பாமகவில் ஏற்பட்டிருக்க குழப்பம், அதாவது மருத்துவர் அன்புமணி ராமதாஸுக்கும் மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கும் ஏற்பட்டிருக்க குழப்பம், அது ஒரு பலவீனமா பார்க்கப்படுது.
அது வந்து அவங்களுக்குள்ள தந்தை மகனுக்குள்ள உள்ள ஒரு சில பிரச்சனைகள் அது மிக விரைவில் முடிஞ்சிடும்.
இல்ல, அவரு வெளிப்படையா அறிவிச்சிருக்கிறது பாஜக கூட்டணி நான் வேண்டான்னு சொன்னேன்.
ஏன்னா அது ரெண்டா.
அவர் போன தேர்தல் அப்ப
ஆமாம், அப்போ நான் சொல்கிறது நல்லா கவனிக்கணும். ஏதோ ஒரு முறை சொன்னால் சொன்னதிலேயே நிற்பவர் தான் ராமதாஸ் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா? அவர் எத்தனையோ சொல்லியிருக்கார், சொன்னதற்கு மாறாக எத்தனையோ முறை நடந்திருக்கிறார். அதனால் 2024 பற்றி தான் அவர் சொல்கிறாரு. 2026 அவர் வேற சொல்வார்.
அவர் பாஜக ஏத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றீங்க.
எனக்கு இந்த அதிமுக கூட்டணியில தான் இன்னைய வரைக்கும்
ஏன்னா அன்புமணி பேச்ச பார்க்கும்போது அவர் விஜய் கூட சேருவாரு அப்படின்றதெல்லாம் ஒரு கணக்கு சொல்றாங்க. விஜயும் அன்புமணியும் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைப்பாங்க அப்படின்றது.
நான் சொல்கிறேன், நல்லா நான் சொல்கிறேன் கேட்டுங்க. அதிமுகவை தவிர்த்து விட்டு நீங்கள் விஜய் ஒரு கூட்டணி அமைத்தாலும் அந்த கூட்டணி ஆட்சியை பிடிக்காது. இந்த விஜயை தவிர்த்து விட்டு அதிமுக BJP மட்டுமே ஒரு கூட்டணி அமைத்தாலும் அது ஆட்சியை பிடிப்பதும் சிரமம். விஜய் என்பவர் தானே ஆட்சியை பிடிப்பாரா? அதற்கு வாய்ப்பே கிடையாது. இப்படி ஒரு சிக்கலான தேர்தலை இனிமேல் தான் தமிழ்நாடு சந்திக்க போகுது.
நிறைய கூட்டணி கணக்குகள் சொன்னீங்க. இப்ப தவெக, பாமக, தேமுதிக இந்த 3 கூட்டணி அமைச்சா வெற்றி பெறலாம்,
உருப்படாது, உருப்படாதியா? இப்போ பாமகவுக்கு வந்து 5 விழுக்காடு வாக்கு இருக்கிறதாக நீங்கள் கணக்கு வச்சுங்க. ஏன் தேமுதிகவுக்கு 2 அல்லது 3 விழுக்காடு கூட வாக்கு வச்சுங்க. 5 3 8, இவருக்கு ஒரு 20 25 கூட வச்சுங்க. அப்போ 33 விழுக்காடு கிட்ட வரும் இல்லையா?
ஒரு மக்கள் நல கூட்டணி மாதிரி தான் இருக்கும்ன்றீங்க,
ஆமாங்க, அது சந்தேகமே இல்லை. நானே சொல்லக்கூட நீங்களே சொல்லிட்டீங்க, அவ்வளோதான். அதுக்கு வாய்ப்பு கிடையாது. நான் சொல்கிறேன் பாருங்க, விஜய் வந்து அரசியலுக்கு இப்பொழுது வந்தது அவசரப்பட்டு வந்துட்டார். வந்தவர் வேறு ஊன்றி நிற்கணும், நிலை கொண்டு நிற்கணும் என்றால் அவர் சில வியூகங்களை அமைக்கணும். அந்த வியூகம் என்பது ஒரு கூட்டணியை உருவாக்குவது தான். அந்த கூட்டணி வெற்றி பெற கூட்டணியாக இருக்கணும். அப்படி என்றால் அவருக்குள்ள வாய்ப்பு ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக. திமுகவை எதிர்ப்பதற்காகத்தான் அவர் அரசியல் களத்திற்கே வந்திருக்கிறார். அப்படி என்றால் அவர் அதிமுகவோடு கூட்டணி வைப்பதை தவிர அவருக்கு வேறு வழி கிடையாது.
வேறு வழி. இப்ப இவ்வளவு இப்படி சிக்கலான சூழல்ல சீமானோட எதிர்காலம் என்னவா இருக்கும்? அவர் தனித்து இவ்வளவு காலம் போட்டியிட்டவர்,
அது வந்து சீமானை பற்றியெல்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு நமக்கு அவ்வளோ தூரம் போதாது. ஏன்னா அவர் ஆடு மாடுகளோடு பேசக்கூடிய அளவுக்கு அவர் எதை எதையோ சொல்கிறாரு. ஆனால் நான் எப்பொழுதும் சீமானை வந்து ஒரு கட்டத்தில் ஆதரிப்பேன். இந்த காலச்சூழலில் இந்த திமுக வேண்டாம், அதிமுக வேண்டாம், நான் வந்து தனியாக தான் நிற்பேன். எத்தனையோ பேர் வலை வீசி பிடிக்க பார்த்தாலும் அதிலெல்லாம் நான் சிக்க மாட்டேன், நான் தனியாக தான் நிற்பேன்னு நின்னா அது ஒரு பெரிய விஷயம் தானே. நான் இன்னைக்கு இல்லைன்னா நான் நாளைக்கு வந்துட்டு போகிறேன். ஏன் நான் வந்து அடுத்த தலைமுறையை பற்றி தான் யோசிக்கிறேன். எனக்கு நான் அடுத்த தலைமுறை வாக்காளர்களுக்காகத்தான் நான் அரசியல் நடத்துகிறேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் பேசுகிறாரு, அதை செயற்படுத்துகிறாரு. இப்போ இந்த முறை அவர் எப்படியாவது கூட்டணிக்குள்ளே வருவாருன்னு தான் எல்லாரும் பெரும்பாலும் அநேகமாக அதிமுக கூட்டணிக்குள்ளே அவர் வருவார் என்பது போல் ஒரு பேச்சு இருந்தது. ஆனால் அப்படி இருந்தாலும் அவர் இப்பொழுதே வந்து தனியாக நிற்பதற்கு வேட்பாளர் எல்லாம் தேர்ந்தெடுத்துட்டாரு. அதெல்லாம் களத்துக்கு வர போகிறாங்க. அதில் இன்னொரு பெரிய விஷயம், அதெல்லாம் உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய விஷயம், 117 இடங்கள் பெண்களுக்கும் 117 இடங்கள் ஆண்களுக்கும் சரிபாதியாக பகிர்ந்து கொடுக்கறது இந்தியாவில் எந்த கட்சியும் செய்யலையே.
அவர் வெற்றி பெறாம இருக்கிறதுக்கு எப்படி கொடுத்தா என்ன அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கு.
அப்படி அதாவது அது கொச்சப்படுத்தலாம், அது மாதிரி கொச்சப்படுத்தலாம்.
எப்படியா இருந்தாலும் ஜெயிக்க போறது இல்ல.
நாளைக்கு அவர் பெரிய சக்தியாக வருகிற பொழுதும் இதுலேருந்து மாறினா அன்னைக்கு தான் நீங்கள் கேட்கணும். இன்னைக்கு ஒரு 18 30 லட்சம் பேர் அவருக்கு ஓட்டு போட்டிருக்கான். இப்போ நாளைக்கு வந்து ஒரு 80 லட்சம் பேர் ஓட்டு போடுறான், இல்லை 1 கோடி பேர் ஓட்டு போடுறான். அன்னைக்கு ஒரு தேர்தல் வருது, அந்த தேர்தலை இவர் இந்த சரிபாதி கொடுக்கலன்னா அன்னைக்கு நீங்கள் கேட்கலாம்.
இப்படிதான் ஒரு பேச்சு இருந்துச்சு. வேகமா வளர்ந்துட்டு இருந்தாரு சீமான். இப்போ விஜய் வரவுக்கு பிறகு அவருடைய கட்சி வந்து மிக பலவீனமாயிருச்சு, அவர் ஆதரவு குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க.
அது தேர்தல், அது வந்து நம்ம தேர்தலில் தான் நம்ம பார்க்க முடியும். ஒரு ஆதரவு கூடி இருக்கா குறைஞ்சிருக்கான்றதை 4 சுவருக்குள்ளே உட்காந்துக்கின்னு நாமே ஒரு கனவு உலகத்தில் மூழ்கி கணக்கு போடுவதெல்லாம் சரியாகவே வராது. விஜய் வந்திருக்கிறார், அதற்கு முன்னே வந்து இளைஞர்கள் போய் சேரக்கூடிய கட்சியாக சீமான் கட்சி இருந்தது. ஒரு திமுகவோ அதிமுகவோ மற்ற கம்யூனிஸ்ட் BJP எல்லாத்தை விட இளைஞர்கள் போய் முதல்ல சேரக்கூடிய இடமாக தெரிஞ்சது. காரணம் வந்து தமிழ் தேசியம் என்கிற ஒரு கவர்ச்சிகரமான கோஷம், ஈடு இணையற்ற பிரபாகரனை அவர்கள் முன்னெடுத்து வைப்பது, இது எல்லாமே அவர்களுக்கு வாய்ப்பு. ஆனால் இப்போ விஜய் வருகிறார் என்கிற பொழுது அந்த இளைஞர்களுடைய ஒரு பகுதி விஜய்க்கு போகத்தானே செய்யும்.
அது பலவீனமா தானே இருக்கும்.
அது ஒரு பக்கம் பலவீனமாக போனால் இன்னொரு பக்கம் கூடுதலாக இளைஞர்களும் நடுத்தர வயதினரும் முதியவர்களும் அட சீமானை வரட்டும்பா, கல்லு கடையெல்லாம் வைக்கலான்னு சொல்கிறாரு, கல்லுக்கு ஆதரவாக நிற்கிறாரு.
இப்ப அது அந்த போராட்டத்துக்கு பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பின்னோக்கி போறாரு சீமான் அப்படின்ற ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க.
அவர் பின்னோக்கி போறாரா முன்னோக்கி போறாரான்றது
ஒரு வளர்ந்த சமூகத்தை வந்து மறுபடியும் வந்து நம்ம பனையேறிகள் மாதிரி கட்டமைக்கிறாரு அப்படின்ற ஒரு இது.
பனை ஏரிகள் மாதிரி கட்டமைப்பது இல்லை. நீங்கள் அதை வந்து விவசாயிகளில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு விவசாயிகளுக்கு வருமானத்தை தரக்கூடியது அது. என்னை பொறுத்தவரையிலும் நான் வந்து மது போதை குறைவாக இருக்கிறதா கூடுதலாக இருக்கிறதா என்பதே எனக்கு கணக்கல்ல. நான் ஒரு காந்தியவாதி. என்னை பொறுத்தவரையில் அதுக்காகத்தான் நாங்கள் கட்சியே நடத்துகிறோம்.
கடுமையா நீங்க மது எதிர்ப்புக்கு
அது கல்லையும் நாங்கள் ஏற்க மாட்டோம், சாராயத்தையும் ஏற்க மாட்டோம், வெளிநாட்டு மதுபானத்தையும் ஏற்க மாட்டோம். ஆனால் இவர் என்ன புதிது புதிதாக வாக்கு வங்கியை வலிமைப்படுத்துவதற்கான முயற்சிகள் அது செய்ய விவசாயிகளுக்கு, ஒரு கணிசமான விவசாயிகளுக்கு இதனால் லாபம் கிடைக்கும்.
புது புது விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
இப்போ பனை மரங்கள் பார்த்தீங்கன்னா பழைய எண்ணிக்கையில் இருந்த அளவுக்கு இன்றைக்கி பனை மரங்கள் இல்லை. பல பேர் பனை ஏரிகளாக இருப்பதிலிருந்து விடுபட்டு வெளியே போயிட்டான், அவர்கள் வாழ்வாதாரத்தை இழந்துட்டாங்க. அந்த பகுதியில் ஒரு கவனம் செலுத்துகிறாரு. அப்போ அந்த வாக்குகளை பெற முடியும். விவசாயியினுடைய ஒரு பகுதியினருக்கு இந்த பனை மரங்கள் பயன்படும். புரியுதுங்களா? இப்போ ஏன் நீங்கள் பக்கத்தில் கேரளாவில் இருக்குல்ல, இன்னும் கல் கேரளாவில் இருக்க, சாராயமும் இருக்குது, கல்லும் இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது. இங்கே தான் கல் தடை செய்யப்பட்டிருக்கு. அது ஒரே காரணம் என்ன? இவர்களுக்கு மதுபான ஆலைகள் மூலம் கிடைக்கக்கூடிய வருவாய் குறைந்து போகும் என்றது தான்.
மதுபானத்தை விற்கணும்.
இனி நீட்டுக்கு எதிராக இவர்கள் கிளம்பியதுக்கு காரணம் என்ன?
இவர்களுக்கு மருத்துவக் கல்லூரிகளிலிருந்து கொட்டோ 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 என்று கொட்டக்கூடிய அந்த பணம் நின்று போகிறது என்பதுதான். திமுகவை பொறுத்தவரையில் எந்த ஒரு திட்டத்தை சொன்னாலும் ஒரு திட்டத்தை அவர்கள் முன்வைத்தால் அதன் மூலம் அவர்கள் லாபம் அடைய போகிறார்கள் என்பதை நீங்க புரிஞ்சுக்கலாம். ஒரு திட்டத்தை அவர்கள் எதிர்த்தால் ஐயோ இதன் மூலம் நமக்கு இழப்பு நேர்ந்து விடுமே என்கிற கவலையில் இவர்கள் எதிர்க்கிறார்கள் என்பதை நீங்க புரிஞ்சுக்கலாம்.
இப்ப டேரிங்கா அப்படி திமுக மேல விமர்சனங்கள் வைக்கிறீங்க, திமுக நல்லதே செய்யலையா?
எந்த நிலையிலும் அதெல்லாம் நான் பேச ஆரம்பிச்சேன்னா இந்த ஒரு நேர்காணல் தான் நடக்கும். சும்மான பிராண்டு மாதிரி வச்சுக்கின்னு பேசின்னு ஊரை ஏமாற்றக்கூடாது. பெரியாருடைய மிக முக்கியமான கொள்கைகளை ஒன்று சாதி மறுப்பு தானே. உங்க ஆட்சி காலத்தில் தானே சாதி கொடி கட்டி பறக்குது. ஒரு வேங்கை வயல்ல வந்து இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்கல. ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான காவல்துறை ஆச்சா கண்டுபிடிக்காமல் இருப்பதற்கு காரணம் என்ன? உள்ளுக்குள்ள ரொம்ப போகாது. இவ்வளோ நேரம் பாருங்க, உணர்ச்சி வசப்படாமல் உங்களாண்ட ரொம்ப மென்மையாக இந்த நேர்காணல் வந்தேன். இந்த திமுகவினுடைய தில்லுமுள்
இப்ப கூட சமீபத்துல காலனிங்கிற பேரை வந்து நீக்கம் செஞ்சிருக்காங்க.
இது மாதிரி வேலைகள் தான் ஏன் செய்வாங்க? ஏன் காலனின்ற பேரை தீர்த்து விட்டாலே இங்க கேவலத்தையும் கேவலம் இன்று வரையிலும் வந்து ஒரு பொது சுடுகாடு இருக்காயா? நீங்களே முதல்ல வந்தா ஒருத்தன் வேட்பாளராக நிக்க வைக்கிறதா இருந்தா என்ன கேள்வி கேட்பீங்க? எந்த தொகுதி நீங்க? சிவகங்கை தொகுதியிலேருந்து வந்திருக்கீங்க. அப்படியா? சிவகங்கை தொகுதியில இருந்து வந்திருக்கீங்க. நீங்க என்ன ஜாதி? சிவகங்கை தொகுதியில் உள்ள பெரும்பான்மை ஜாதியா நீங்க? அதான் முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி என்ன? பணம் எவ்வளோ செலவு பண்ணுவேன்? இதை தவிர நீ ஒழுக்கமானவனா, நீ நேர்மையானவனா, நீ உண்மையானவனா?
எல்லா கட்சிகளும் அதுதானே சார் பண்றாங்க. இல்ல
அதை தான் நான் சொல்றேன். ஒரு ஒரு நாளும் சமூக நீதி, சமூக நீதி, சமூக நீதி. உன்னிடம் என்ன சமூக நீதி இருக்கு? ஒருவருக்கு பிறகு வாரிசாக பிராமணன் வந்து வரலாம், பிராமணனுக்கு அடுத்து இன்னொரு பிராமணன் தான் வாரிசாக வருவான் சங்கர மடத்துல. திமுக கழகம் ஒன்றும் சங்கர மடம் இல்லை என்று சொன்னவர் கலைஞர். இன்ன வரைக்கும் நீங்க திமுக கழகம் தான் சங்கர மடமா இருக்கு இல்லையா? கலைஞர், கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி, உதயநிதிக்கு அப்புறம் இன்பநிதி, இப்படிதான் போகுது. அதையும் மானமற்ற மனிதர்கள் ஏத்துக்கிறீங்களா? நீங்க உங்களுக்கு பேர் சுயமரியாதை ஏற்பா? இது சுயமரியாதைக்கும் உங்களுக்கு சம்பந்தம் உண்டு? அப்படி என்றால் எப்படியாவது காலை கழுவி குடித்தாவது பதவியில் இருக்க வேண்டும், பணத்தை பெருக்க வேண்டும், சுகத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதற்கு மேல என்னையா இருக்கு உங்களிடம் கொள்கை? என்னை பேச விடாதீங்க, என்னை தயவுசெய்து பேச விடாதீங்க.
கொள்கை மேல இவ்வளவு இல்ல, கொள்கை மேல இவ்வளவு விமர்சனங்கள் வைக்கிறீங்க, திட்டங்களாவும் அவங்க நல்லதே செய்யலன்றீங்களா?
அந்த அதை தான் நான் சொல்ல வர்றது. அது வந்து திட்டங்கள்னு நீங்கள் பார்த்தா, இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து 50 கோடி ரூபாய் ஒரு மாத வருமானம் வருது. ஆச்சா, 50 கோடி வருதியா? அந்த 50 கோடி மாத வருமானத்தில் உங்கள் பிள்ளைகளுக்கு எல்லாம் நல்லா அள்ளி கொடுக்குறீங்க, மனைவி கொடுக்குறீங்க, நீங்களும் வசதியாக இருக்கீங்க. அப்படி இருக்கிற பொழுதும் பணம் ஏறாமல் ஒரு 10 பிச்சைக்காரனுக்கு போடுவாங்க இல்லையா? 10 ஏழை பழகி கொடுப்பீங்க, 10 பேரை படிக்க வைப்பீங்க. ஏன்னா செலவு நிறைய பணம் இருக்க, அதை செய்றீங்களே.
அதை தாண்டி தனிப்பட்ட வகையில உங்களுக்கு திமுக மேல எந்த விமர்சனமும் இல்லை.
எனக்கு வந்து பெரிய விமர்சனம் வந்து திமுக கழகம் என்கிற கட்சியின் மீது கிடையவே கிடையாது. எத்தனையோ கட்சிகள், அது ஒரு கட்சி, அது ஒரு காலகட்டத்தில் அது வந்து தேவையாக இருந்தது அரசியலுக்கு.
புரிகிறதா? அது வந்து ஒரு பிராமண ஆதிக்கம் பெருசாக இருந்த பொழுது, எல்லா உயர் பதவிகளிலும் பிராமணர்களே இருந்த பொழுது, அதை எதிர்த்து ஒரு கலக கொடியை பெரியார் பிடிச்சார். இடஒதுக்கீடை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக முயன்று அவர்கள் அதில் தொடர்ந்து ஈடுபட்டார்கள். ஒரு கட்டத்தில் அது தேவைப்பட்டது. ஏழை எளிய மக்கள் அனைவர் பக்கமும் அவர்கள் பார்வையை செலுத்தினார்கள். மேட்டுக்குடி மக்களாக இருந்து ஏழை எளிய மக்கள் வரையிலும் வந்து அரசியல் திரும்பிச்சு. இதுக்கெல்லாம் காரணமாக இருந்ததை நான் மறுக்கல. ஆனால் என்னுடைய ஆதங்கம் என்ன தெரியுமா? திமுக 1949 தொடங்குற காலத்தில் அத்தனை பேரும் வசதி இல்லாத ஆட்கள் தான்.
அதிமுகவும் அப்படித்தானே சார்?
அது நான் தான் திராவிட கட்சிகளை மொத்தமாக சொன்னேன். நீங்கள் ஏன் ஒன்று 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 என்ன இப்போ போடுறீங்க?
ரெண்டுமே அப்படிதான்.
நான் அந்த பகுத்து பார்க்கவே இல்லை. ஆனால் இத்தனை இன்னைக்கு நீங்கள் அத்தனை பேர் அம்பானிகள் ஆயிட்டீங்களே, அதானிகள் ஆயிட்டீங்களே, எங்கிருந்து வந்தது உங்களுக்கு சொத்து? ஒவ்வொரு தனித்தனி நபராக சொல்லி நான் காயப்படுத்த விரும்பல. ஒட்டு மொத்தமாக சொல்லுங்க சார், நான் ஒருத்தன் இதில் உத்தமனா இருக்கேன் சார், ஒரு 10 பைசா கூட திமுகவில் மந்திரி ஆயிருந்து சம்பாதிக்கவே இல்லை, தவறான வழியில நான் இது என்னையா நீங்க கேட்குறீங்க?
திமுக அதிமுக ரெண்டையும் தான் சொல்றீங்க. வா,
இன்னைக்கு இருக்கிறது எது ஆட்சி? இன்னைக்கு எது இருக்குது ஆட்சியை பற்றி தான் நான் பேசுறேன்.
ஆட்சியில இருக்கவங்களை பத்தி மட்டும் தான் பேசுவீங்க.
இன்னைக்கு இருக்கிற ஆட்சியில் என்ன, நாளைக்கு அவர்கள் ஆட்சிக்கு வந்து சம்பாரிச்சாலும் நான் தமிழர் மணி தட்டி தான் கேட்பேன். புரியுதா? தமிழர் மணியின் ஏதாவது ஒன்றுக்கு நாக்க தொங்க விட்டுன்னு பின்னால் நிற்கல. என்னை பொறுத்தவரை இவை சரி என்றால் இயம்புவதும் தொழில், இவை தவறானால் எதிர்ப்பதும் வேலை. இதைத்தான் 50 வருஷத்துக்கு மேலே செஞ்சிருக்கேன். புரியுதா? நீங்க ஒரு ஆள் காட்டுங்க. துரைமுருகனா, ஏவா வேலுவா, ஜெகத் ரட்சகனா, நேருவா, பொன்முடியா, வரிசையா நீங்க வரிசையா ஒவ்வொருத்தரை கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துங்க. 50 வருஷத்துக்கு முன்னே இவர்களுடைய நிலைமை என்ன, இன்னைக்கு இவர்களுடைய நிலைமை என்ன, யோசிங்க. இதெல்லாம் எங்கிருந்து வந்தது உங்களுக்கு? பொது சொத்தை சூறையாடியது தானே, அறம் வழுவிய வாழ்வை வாழ்வதனால் தானே. அப்போ உங்கள் மீது எனக்கு எப்படி மரியாதை வரும்? நீ என்ன திருப்பி கேளு. நானே தான் சொல்றேன், காமராஜரை பற்றியும் கக்கனை பற்றியும் பேசுறதுக்கு எனக்கு யோக்கியதை இருக்கு. ஏன்னா நான் அதை அப்படியே ஏற்று அதன்படியே வாழறேன். உண்மையை பேசுவது பெரிதல்ல, உண்மையாக வாழ்வது தான் முக்கியம்.
இப்போ நீங்க காந்திய மக்கள் இயக்கத்திலேருந்து காமராஜர் மக்கள் கட்சியா மாறி இருக்கீங்க. தேர்தலை இந்த முறை சந்திப்பீங்களா? கூட்டணியில் அங்கம் வகிப்பீங்களா?
நான் தனிநபர் எந்த முடிவும் எடுக்க முடியாது. பொதுவாக என்னை பொறுத்தவரையிலும் நான் வந்து ஒரு பெரிய அளவுக்கு அப்படியே ஒரு கொந்தளித்து எழக்கூடிய பழைய தமிழருவி மணியன் இல்லை. புரிகிறதா?
மாறிடுச்சு, காலம் மாறிடுச்சுங்களா?
காலம் மாறிட்டது மட்டும் இல்லை, கோலமும் மாறி போச்சு, வயதும் மாறி போச்சு, எல்லாமே.
பொதுக்குழு செயற்குழு அவர்கள் கூட்டுவார்கள். அவர்கள் என்ன முடிவெடுக்கிறார்களோ அதன்படி நடக்கும்.
உங்களை தேர்தலில் நிக்க சொன்னா நீங்க தேர்தல் களத்துல நிப்பீங்களா?
அதெல்லாம் என்னால் இப்போ சொல்ல முடியாது.
இல்ல, மேபி அப்படி இருந்தா அதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
அது இதுவரையில் நான் நிற்கலை. இந்த நிமிடம் வரையும் உங்களிடம் பேசிக்கொண்டிருக்கிற இந்த நாள் வரை நான் நிற்கலை.
எது வேணாலும் நடக்கலாம்.
இறைவன் கையில் இருக்கு.
திமுக ஆட்சியை அகற்றணுங்கிறதை இவ்வளோ கராரா சொல்றீங்க. இதற்கு எதிரான ஒரு கூட்டணி அமைக்கணும்னா என்ன ஆலோசனைகள் சொல்ல விரும்புறீங்க?
நீங்கள் திமுகவினுடைய ஆட்சி இப்பொழுது நடக்கிறது, இதை விட ஒரு மிக மிக மலினமான மக்கள் விரோத ஆட்சியை தமிழகம் இதுவரை சந்திக்கவே இல்லை. அப்படி என்றால் மக்கள் நலனுக்காகத்தான் கட்சி நடத்துகிறோம் என்று சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களுக்கான முதற்கடமை இந்த திமுக கழகத்தை ஆட்சி பீடத்திலிருந்து அகற்றுவதுதான். அது கூட்டணி நான் சொல்ல
ஆனா இங்க தமிழகத்துல சொல்லி முடிச்சிடறேன், தமிழகத்துல பாஜக எதிர்ப்புன்றது கடுமையா இருக்குங்களா சார்?
இப்ப நான் பாஜகவை பத்தியே பேசலையே ஐயா.
இல்ல, பாஜக அந்த கூட்டணியில இருக்கிறாங்களே.
அதாவது நான் நீங்கள் எப்பொழுதும் கேள்வி கேட்க வருபவர்கள் இன்னென்ன கேள்விகளை கேட்டு ஒருத்தனை எரிச்சல் படுத்தணும்னு மூட்டை கட்டின்னு முடிவோடு தான் வருவீங்க, புரியுறதா? அது வந்து ஒரு விதமான ட்ரெண்ட் ஆயிடுச்சு.
இல்ல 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 இல்லைங்க, இல்ல இல்ல, நீங்க திமுகவை வீழ்த்துறதுக்கு இன்னொரு கூட்டணி அமைக்கணும்.
நான் இப்போ எனக்கு ஏன் நான் வந்து
பாஜக அந்த கூட்டணியில இருக்கும்போது பாஜக தமிழகத்துல எதிர்ப்பு இருக்குல்ல,
இருந்துட்டு போட்டோம். இப்போ என்ன உலகத்தில் இல்லாத தீமைகளை பாஜக மட்டும்தான் இப்போ செஞ்சுடுதே. திமுகவால் சில நல்லது நடக்கவே இல்லையா நீங்க கேட்குற மாதிரி பாஜகவால் சில நல்லதே நடக்கலையா? பாஜக செய்கிறதெல்லாம் ஆட்சியில் Modi செய்கிறது பூரா தப்பு தானா? Modi நல்ல நல்ல விஷயங்களை செய்யவே இல்லையா? எத்தனையோ கட்சி இருக்குல்ல, அதில் அதுவும் ஒரு கட்சியாக இருந்துட்டு போட்டோம். ஆனால் எனக்கு மதத்தை மையமாக வைத்து மக்களை பிரிக்கக்கூடிய எந்த ஒரு நிலைப்பாட்டை எடுத்தாலும் அதற்கு முதல் எதிரியாக நான் இருப்பேன்.
BJP அதை தான் செய்யுதுன்னு சொல்லி தொடர்பு.
அதை நான் எதிர்க்கிறேன், பல கட்டங்களில் நான் எதிர்க்கிறேன். நான் வந்து பிரைம் மினிஸ்டர் Modi வந்து கடைசி தேர்தல் பிரச்சாரத்தில் கடைசி ஒரு 10 நாட்கள் அவர் பேசிய பேச்சு பிரதமருக்கு உரிய தகுதிக்கான பேச்சே கிடையாது. அந்த அளவுக்கு தன்னிலை தாழ்ந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மீது அவர் தாக்குதல் நடத்தியது என்பது எந்த வகையிலும் எனக்கு உடன்பாடு கிடையாது. தேர்தல் முடிஞ்ச உடனே நான் சொன்னேனையா, அதை பற்றியெல்லாம் எனக்கு பிரச்சனையே கிடையாது. யார் தயவும் எனக்கு தேவையில்லையா, யாரை நம்பியும் நான் வாழலை, புரியுறதா? வேற எனக்கு இறைவன் கொடுத்த எனக்கான ஆற்றலை பயன்படுத்தி நான் எத்தனையோ சுகங்களை அனுபவித்திருக்கலாம், எத்தனையோ பதவிகளை பார்த்திருக்கலாம், ஓஹோன்னு வாழ்ந்திருக்கலாம். நான் எதுவுமே வேண்டாம் என்று ஒரு ஓரமாக உட்கார்ந்து கொண்டிருப்பது நானாக எனக்கு விதித்து கொண்ட விதியை தவிர மற்றவன் எவனும் செய்த சதி இல்லை இது.
ஓகேங்க, நிறைய தகவல்களை பகிர்ந்துட்டீங்க, நன்றி நேரத்துக்கு.
வணக்கம் புண்ணியமூர்த்தி, ரொம்ப மகிழ்ச்சி.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.